அசரனே வாசலடி நான் எப்படும் அடி படே அசரனே வாசலடி நான் எப்படும் மித்தியடி இந்த பட்டத்தி அன்னையோடு நானும் பரமாட போறேன். இந்த பட்டத்தி அன்னையோடு நானும் பரமாட போறேன். போரே ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, ஏறி நல்லா ஒதுக்க மாமா, பழத்தை நல்லா பறிச்சுக்கடா, அந்த பழத்தை நல்லா பறிச்சுக்கடா. போரே தன்னே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் என்னுடைய தாய் தந்தைய முதல் தெய்வமாக வணங்கி இதே நாட்டில் கலிகர் குலத்தில் பெண்ணாக பிறந்து, கலிகர் குலம் என்றால் தாசி குடும்பத்திலே பெண்ணாக பிறந்து, என்னடா அவ்வளவு தூரம் வாய விடுற? வனிதா வனிதா என பெயர் வைத்து எவ்வித குறையில்லாமல் சீரு செவிடு வாழ்ந்து வருகின்றேன். அப்படி இருந்தாலும் என்னுடைய ஆசை காதலன், என்னுடைய அன்பு காதலன், என்னுடைய பாபா எப்பொழுது வருவார் வருவார் என்று வடிவித்து வைத்து காத்திருக்கேன். என்னுடைய பாபா வருகை எப்பொழுது இன்னும் என் மாமா வந்து அவரிடத்துல பேசுவதில்லை. அவர் பேச்சுனாக்கா அந்த ஆளு வரட்டும், இன்னைக்கு நானா அவரா என்று ஒரு கை பார்ப்போம்.
ரஞ்சிதமே
பணம் பணம் எம் பணம் பணம் உன் பணமும் பணம் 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 அந்த பணம் இல்லைனா குணம் இன்னும் பணம் பணம் என் பணம் பணம் உன் பணமும் பணம் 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 அந்த பணம் இல்லைனா குணம்.
ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபாய் உசார்.
என்னடி அம்மா, என் வீட்டாருக்காம எந்த ஒரு ஆம்பளைய வரல வடிவீது வீழ்ந்து காத்திருக்குது. எங்க சக்காத்துல சூடி மாட்டாரு சொல்லிட்டு வாழ்க்கை கூடிய கத்துருச்சு. ஆனா நான் இன்னைக்கு யாரு முகத்துல முழிச்சுனோ முழிக்கலையோ, ஆனா சத்தியமா சொல்றேன் பாரு, இன்னைக்கு யாரு முகம் தலைவர் முகத்துல முழிச்சிருக்க மாட்டேன், என்ன மத்தியோட முகத்துல முழிச்சு. அதனாலதான் இன்னைக்கு கட்டு கட்டா நோட்டு பாக்குறேன். என் ராஜா ஒரு ஆள்
ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபாய் உசார்.
ஓசாரா.
அம்மா,
ஆனா கண்ணிறந்து பார்த்து விட்டோம் பணத்தை. இத கறக்காம விடுவதா சரித்திரமே கிடையாது. எப்ப எப்படி சாகசமாக பேசி அந்த ஆயிரத்தி நானூத்தி நாற்பதா அது எப்படி கறக்குறீங்க பாரு.
ஆமா, கரண்ட் பில் ஆபீஸ் கட்டணும்னு எங்க ஐயா கரண்ட் பில் கட்ட காசு கொடுத்தாரு, யாருமே காணுமே. கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா.
நல்லா கண்ணாடி எல்லாம் போட்டுன்னு வந்துக்கிறான் பையன்.
வணக்கம் ஐயா.
டிப் டாப்பா வேற வந்துக்கிறான், பேக் வேற மாட்டி வந்துக்கிறான், கையிலேயே பழங்குதுன்னா.
கரண்ட் பில்லு கட்டணும், அந்த ஆபீஸ் எங்க இருக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதா?
தெரியாதா?
தெரியும், சொன்னா நீ புரிஞ்சுக்குவியா?
ஆ சொல்லு, நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்படியே பீசாங்கை பக்கமா போய்,
இப்படியே பீசாங்கை பக்கம் போனோம்.
ஆமா, அப்படியே சோத்தாங்கை பக்கமா திரும்பி
ஆ அப்படியே சோத்தங்கை பக்கம் திரும்பி
பீசாங்கல் பக்கமா வந்து
பீசாங்கால் பக்கமா வந்து
அப்படியே சோத்தாங்கல் பக்கம் போனா சரி.
ஓ அப்படியே சோத்தங்கால் பக்கம். ஓ ஸ்ட்ரைட்டா போய் லெப்ட் எடுத்து ரைட் எடுத்து லெப்ட் எடுக்கணும்.
புரிஞ்சுதா இல்லையா?
புரிஞ்சிச்சு.
ஆ சரி போ.
பீசகை பக்கம், சோத்து கை பக்கம், பீசகை பக்கம், பீசகால் பக்கம். சரி நான் பார்த்துறேன் விடு. ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபாய் உசார்.
ஏய், எவ்வளவு வச்சுக்கிற கரண்ட் பில்ல?
ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது,
அப்படியே சொல்லின்னு போ.
ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது உசார். யார் மணி?
ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பதா?
ஹலோ, யார் நீங்க?
நான் யாருக்கு தெரியல, நான் தான் பெண்.
பெண். நீதான் பெண்.
ஆமா ஆமா, ஆ எல்லாமே இருக்கு.
பெண் பெண் லிங்க் இருக்கா? ஓகே சரியா?
அந்த பெண் கிடையாது, நான் தான் பெண்ணாக பிறந்தவன்.
ஆ ஓ
ஆனா நீங்க கண்ணாடியில போட்டிருக்கிறீங்க, பைய வச்சிருக்கிறீங்க, கையில வேற பணம் வச்சிருக்கிறீங்க, நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க, ஏன் வந்திருக்கிறீங்க? எனக்கு தெல்ல தெளிவா சொன்னா தெரியுங்க.
ஏமா, ஒரே கேள்வியை கடகடன்னு கேட்க கூடாது, பொறுமையா கேளு.
பொறுமையா கேட்கணுமா?
நானும் அயல்நாட்டுல இருந்து
என்ன பொறுமையா கேட்கட்டுமா? எதுக்காக வந்தீங்க, ஏன் வந்தீங்க, கண்ணாடியில போட்டிருக்கிறீங்க, பேக் வச்சிருக்கிறீங்க, சொல்லுங்க சொல்லுங்க. பொறுமை பொறுமை
சூப்பரா பேச, நீங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை.
கிடையாது.
உன்னை இட்டு போய் சட்டசபையில உட்கார வச்சனா அங்க கேக்குற கேள்விக்கு ஒரு தத்துவம் என் பதவியே வேணான்னு விட்டு ஓட்டுருவான்.
வச்சன்னா ஓடிடுவா.
ஆமா நல்லா கேட்டுக்கோ.
என்ன
எங்க ஐயாவோ கரண்ட் பில்லு கட்டணும்னு அமிச்சாரு.
அஞ்சாறு?
ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபாய் குத்துக்கிறாரு.
ஐயோ
சரி
ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பதா?
உசார். அந்த ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது ரூபாய் கரண்ட் பில் கட்டணும்.
பிறகு
கரண்ட் பில் கட்டுற ஆபீஸ் எங்க இருக்குதுமா?
கரண்ட் பில்ல கட்ட வேண்டிய ஆபீஸ் எங்கன்னு தெரியல.
ஆ
அது என்கிட்ட சொன்னா நான் தெல்ல தெளிவா சொல்ல போறேன்.
ஆ
என்னங்க இப்ப நீங்க எங்க தெரியுமா இருக்கிறீங்க?
ஓ எங்க பாக்குறேன்?
ஆ எங்கடா?
எங்க பாக்குறேன்?
ஆ என்னங்க கரண்ட் ஆபீஸ் வாசப்படியில தான் நீங்க இருக்கிறீங்க.
ஓ ஓ இதான் கரண்ட் பில் ஆபீஸா?
ஆமா
இல்லையா, நான் கரண்ட் பில் ஆபீஸ் போயிருந்தேன்.
போயிருக்கிறியா?
போனா அங்க ஜன்னல் ஜன்னலா கம்பி கம்பியா போட்டு வச்சிருப்பானுங்க.
அதெல்லாம் போட்டா
கை நீட்டினா காசு கொடுப்பானுங்க, பில்லு வாங்கின்னு வந்துருவான்.
அதெல்லாம் லோ அதெல்லாம் பழைய காலத்துல.
ஆ பழைய காலம், டைரக்டா பார்க்கணும்.
இப்ப டைரக்டா பார்க்கணும். ஆமா ஆமா.
சரி, கரண்ட் பில் ஆபீஸா? ஆ
நீங்க பணம் கொண்டு வந்திருக்கிறீங்களே, எவ்வளவு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமா, ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது.
ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியா? இவங்க வாங்க, இங்க அமருங்க, இதுல அமருங்க.
என்னம்மா எங்க இதுலையா? ஆமா, எந்த கரண்ட் பில் ஆபீஸ்ல உட்கார வைக்கிறாங்க?
உக்கார வைக்கிறாங்களா?
ஆ
இந்த கரண்ட் பில் ஆபீஸ்ல உக்கார வைப்பாங்க.
ஓ உட்கார வைப்பாங்க.
ஆமா.
ஓ பாயிண்ட்.